ஹாய், ஹலோ, வணக்கம். இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இந்த மெத்தட் நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? தேவையான அளவு பூண்டு நல்லா எடுத்து உரித்து தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்குவோம். இஞ்சியும் அதே மாதிரி எடுத்துட்டு நல்லா தோல் சீவிட்டு மண் போக கழுவி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான இஞ்சியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு துண்டுகள் போட்டு எடுத்து வச்சுக்குவோம். மிக்சியில் அரைப்படாது இல்லையா, அதுக்காக கொஞ்சம் துண்டுகள் போட்டுக்கலாம். பூண்டுமே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அதையுமே ஒன்றும் பாதியமாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சிலர் இந்த இஞ்சி பூண்டு வந்து ரேஷியோஸ் மாற்றி மாற்றி போடுவாங்க. 70-30, 40-60 அப்படின்லாம் எடுத்துக்குவாங்க. பட் நான் எப்போவுமே 1:1 தான் எடுப்பேன். ஓரளவு ஒரு கப்பு கட் பண்ண பூண்டு எடுத்திருக்கேன், அதே அளவுக்கு கட் பண்ண இஞ்சி எடுத்திருக்கேன். அப்புறம் நீங்கள் எப்படி போடுறீங்களோ தாராளமாக நீங்கள் அந்த மாதிரி போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சிலையுமே வந்து நான் ரெண்டையும் ஒன்றா போட்டு தான் எப்போவும் அரைக்கிறது. தனித்தனியாக நீங்கள் அரைக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒன்றா தான் போடுவேன், அதனால் ஒன்றாவே போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இதை நம்ம அரைப்போம். ஒரு 2-3 சுற்று விட்டுட்டு எடுப்போம். எடுத்துகிட்டு நல்ல ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். எப்படியும் அரைப்பட்டிருக்காது பாருங்கள். நல்லா ஒரு வாட்டி ஸ்பூனில் கிளறி விட்டுட்டு இது கூட நம்ம வந்துட்டு இன்னும் நல்லா ஸ்மூத்தாக அரைப்படுறதுக்கு எண்ணெய் சேர்க்குறோம். தண்ணி சேர்க்காம எண்ணெய் தான் சேர்க்கணும். தண்ணி சேர்த்தும் போது தான் நமக்கு கெட்டு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப போட தேவையில்லை, ஓரளவுக்கு சும்மா ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வரைக்கும் போடலாம் தாராளமாக, நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து. ஓகேங்களா? நான் இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு இந்த குவான்டிட்டிக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள். இன்னொரு ஒரு 4-5 சுற்று எடுத்து பார்த்துட்டு திருப்பியும் இன்னும் அரைப்படணுன்னா இன்னும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு நீங்கள் தாராளமாக அதை சுற்றி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த பேஸ்ட் வந்து அப்படியே வெண்ணெய் மாதிரி வந்துருச்சு. இப்படி தான் நமக்கு வேணும். ஓகேங்களா? பாருங்கள், நல்லா மையாக அரைப்பட்டுருச்சு. அவ்வளோதான். இப்போ ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் டப்பாலெல்லாம் ஸ்டோர் பண்ணாதீங்க. நல்ல ஒரு கண்ணாடி கிளாஸ், அது நல்லா ஈரம் போக நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதில் நம்ம ஸ்டோர் பண்ணி மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். மறுபடியும் எடுத்து புழங்கும் போது கூட நீங்கள் காஞ்ச ஸ்பூன்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஈரமான ஸ்பூன் போட வேண்டாம். நம்ம ஊறுகாலெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி பண்ணி பாருங்கள். 6 மாதம் வரைக்கும் நிச்சயமாக கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.